Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோலேருந்து நம்ம ஒரு புது சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஸோ அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம் ஒரு திருக்குறள், சரிங்களா? டெய்லியும் ஒரு திருக்குறளை நம்ம படிக்க போகிறோம். ஸோ நம்மளோட சிலபஸ் படி, அதாவது குரூப் ஃபோர் குரூப் டூவாக இருக்கட்டும், ஸோ நம்மளோட டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் படி மொத்தமாக ஒரு இருபத்தைந்து திருக்குறள் அதிகாரங்கள் வந்து படிக்கணும் இல்லைங்களா? அந்த இருபத்தைந்து அதிகாரங்களில் மொத்தம் பத்து பத்து திருக்குறள் அப்படிங்கிற விதத்தில் மொத்தமாக நம்ம இருநூற்றி ஐம்பது திருக்குறள்கள் வந்து படிக்க வேண்டியது இருக்குது, சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பரோட மிடில் இருக்கும், சரிங்களா? நவம்பரோட மிடில் கூட கொஞ்சம் தாண்டிடுச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது Jan, Feb, March, April, May, June இதெல்லாம் நமக்கு ஃபுல்லாக இருக்குது. அண்ட் ஜூலையில் ஒரு பத்து நாள், இப்போ ஒரு பத்து நாள் இருக்கு இல்லைங்களா? மொத்தமாக பார்க்கும்போது ஒரு இரநூத்தி முப்பது நாளைக்கும் மேல் மேற்பட்ட நாட்கள் வந்து நம்ம கையில் இருக்குது. டெய்லியும் ஒரு ஒரு திருக்குறளாக படிச்சுட்டு ப்ரீவியஸாக படித்தது நம்ம ரிவைஸ் பண்ணிட்டு வர வர திருக்குறளையும் நம்ம ரொம்பவே நல்லா படித்த மாதிரி இருக்கும். ஸோ மொத்தமாக ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுக்கு பதிலாக டெய்லி ஒன்று ஒன்றா படித்தா நம்மளோட வேலைப்பளுவும் குறையும், டெய்லியும் ஒன்று ஜாலியாக படித்த மாதிரியும் இருக்கும், சரிங்களா? திருக்குறள்லேருந்து குறைந்த ப குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஐந்து கேள்விகள் வந்து கண்டிப்பாக நமக்கு ப்ளேஸ் ஆகும் குறைஞ்சபட்சம், சரிங்களா? எப்படிங்க அஞ்சு வரைக்கும் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய பகுதி ஆலையும் நமக்கு திருக்குறள் தேவை, ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய யூனிட் எயிட்லேயும் நமக்கு திருக்குறள் தேவை. ஸோ குறைஞ்சபட்சமே நான் மூணுலேருந்து அஞ்சுன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ தெரிஞ்சே ஒரு விஷயத்த நம்ம ஸ்கிப் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ ரெகுலராக நம்மளோட சேனலில் ஏர்லி மார்னிங்கே உங்களுக்கு தினம் ஒரு திருக்குறள் அப்படிங்கிற வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆகிடும். ஸோ டெய்லியுமே வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சரிங்க, இன்றைக்கி எந்த அதிகாரம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்புடைமை. ஸோ டே ஒன்ல அன்புடைமை அதிகாரத்தில் திருக்குறள் ஒன் தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ திருக்குறள் வந்து பாருங்களேன். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். மறுபடியும் என் கூட சேர்ந்து ரீட் பண்ணுறீங்களா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். மறுபடியும் ஒரு தடவை மட்டும் சொல்லி பார்க்கலாங்களா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தடவை நம்ம ரீட் பண்ணோம். இதிலே வந்து அதுக்கான வார்த்தைகள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக வந்து ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆயிருக்கும், கொஞ்சம் உள்வாங்கியிருப்பீங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை வாசிக்க வாசிக்க என்ன ஆயிரும், அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்படியே மனசுலேயே பதிஞ்சிரும், சரிங்களா? ஸோ நீங்கள் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஏதோ ஒரு விஷயத்தோட கொஷினை வாசிக்கும் போது இது நம்ம படித்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு தோற்றுவிக்கும், சரிங்களா? சரிங்க, இப்போ இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை, அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும், சரிங்களா? இப்போ ஒரு அன்பை வந்து அடைச்சி வைக்கிறதுக்கு தாழ்பால்லாம் கிடையாது. அது ஒன்றும் ஒரு கதவு கிடையாது, ரூமுக்குள்ளே போட்டு வச்சுட்டு நான் உன்னை பூட்டிடுவேன்னு சொல்கிறதுக்கு தாழ்பால் வச்சு பூட்ட முடியாது அன்பை. என்னோட ரொம்ப அன்புக்குரியவங்க துன்பத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்த்தோன்னே என்னோட அன்பு எப்படி ஆயிடுமா, கண்ணீராக வெளிப்பட்டு நிற்குமா, சரிங்களா? அதுதான் என்ன சொல்லியிருக்காரு திருவள்ளுவர், அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும், சரிங்களா? இப்போ ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர், புன்கண்ணீர் அப்படிங்கிறது துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். புன்கண்ணீர்னா என்னதுங்க, துன்பத்தினால வரக்கூடிய கண்ணீர். பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும், சரிங்களா?
சரி, இப்போ அந்த திருக்குறளை வந்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து தடவை ரீட் பண்ணிகிட்டே இருந்தாலே என்ன ஆயிரும், மெமரைஸே ஆகிடும். சரிங்களா? ஸோ இப்போ அதோட பொருள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கான சொல்லும் பொருளுமும் தெரிஞ்சுக்கிட்டோம். அவ்வளோதான். ஒரு திருக்குறள் நல்லபடியாக படித்து முடிச்சிட்டோம். ஒரு தடவை வாசித்து பார்க்கலாங்களா? ஸோ நான் வந்து வாசிக்கிறேன், நீங்கள் ஃபோனை பக்கமாக காதால் கேளுங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதுக்கு அடுத்தடுத்த வார்த்தை இதுதான் என் கூட சேர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ பொருள் ஒரு தடவை சொல்லலாமா? அன்பை வந்து அடைச்சி வைக்கிறதுக்கு தாழ்பால் கிடையாதுங்க. அன்பு அன்பு வச்சுருக்கவங்க துன்பத்தில் இருக்காங்கங்கிறத நம்ம பார்க்குறோன்னா நம்ம கண்ணிலேருந்து தண்ணீர் வந்து தானாக வரும். இப்போ ஆர்வலர்னா அன்புடையவர், புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். அவ்வளோதான். ஸோ இன்றைக்கான ஒரு குறள் வந்து நல்லபடியாக படித்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ அண்ட் எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் தெரியப்படுத்துறது மூலமாக தான் இந்த சீரீஸ் வந்து நம்ம எவ்வளோ தூரம் கொண்டு போகலாம், அதாவது நல்லா இருக்குது, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சப்ர சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இருக்கா இல்லையா, இல்லை நம்ம ஏதாவது இன்னும் சேஞ்ச் பண்ணி கொடுக்கணுமாங்கிற விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரிய வரும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ நெக்ஸ்ட்டு திருக்குறள் நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.